நஜீஸாக்கப்பட்ட பிராணி, உண்பதற்கு ஹராமாக்கப்பட்ட பிராணி, வீட்டுக்குள் இருந்தால் மலக்கே வரமாட்டார் என்று சொன்ன பிராணி அங்கே சொர்க்கத்தில் இடம் பிடிக்கிறதற்கு சக்தியும் வல்லமையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவுலியாக்களினூடாகத்தான் கொடுக்கிறான். சகோதரர்களே, ஓடுகின்ற ஓட்டத்திற்கு இந்த மார்க்கத்திலே நன்மை எழுதப்படுகிறது. எங்கே? ஹஜ்ஜுடைய கிரியையிலே. ஓட்ட போட்டிக்கு எங்கேயாவது நன்மை கிடைக்குதா? கேள்விப்படுகிறோமா? எந்த மார்க்கத்திலாவது ஓடினதுக்கு நன்மை இருக்குதா? இல்லை. சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடிய தாயார் ஹாஜர் உம்மா அலைஹஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த ஓட்டத்தை இபாதத்தாக்கி அந்த ஓட்டத்திற்கு நன்மை தந்த இந்த மார்க்கம், அவுலியாக்களை ஞாபகப்படுத்துவதனால் சங்கைப்படுத்தி இருக்கின்ற இந்த மார்க்கம் ஒரு பொழுதும் இந்த செயற்பாடுகளை வீணாக்காது. தன்னுடைய ஷேகினுடைய ஜுப்பாவை முன்வைத்து வசீலாவாக வைத்து, யா ரப், இந்த ஜுப்பாவின் பரக்கத்தை கொண்டு இந்த ஜுப்பாவின் சொந்தக்காரரான கண்மணியினுடைய அந்த சில்சிலாவை தொட்ட என்னுடைய ஷேகினுடைய பரக்கத்தை கொண்டு இந்த யுத்தத்தில் வெற்றியை தாரகமான என்று முழு நம்பிக்கை அந்த குதிரத்திலே கொடுத்து விட்டதன் காரணத்தினால் 18வது தடவை அந்த யுத்தம் வெற்றி கண்ட வரலாறுகளை முகலாய மன்னர்களில் ஒருவரான ஒரு மன்னருடைய வரலாறை எனக்கு படிக்க கிடைத்தது. அருமையானவர்களே,
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
இருளில் ஒளிவாகி இறைவன் அருள் நபியாகி இவ்வையகத்தில் ஈமானிய ஒளிச்சுடரேற்றிய ஈருலக சர்தாராகிய கண்மணியாகிய காருண்யராகிய உயிருக்கு உயிராகிய உயிரிலும் மேலாகிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பணிந்தவனாய் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் ரப்புல் ஆலமீன் நிலைக்கச் செய்தவனாக அஹ்லுல் பைத்தினர்கள், அஸ்ஹாபுகள், மஷாயிக்மார்கள், ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாதம் சுமந்த இம்மண்ணுக்கு வந்த குதுபுல் ஆலம் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய வழித்தோன்றலில் வந்துதித்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்கிய குதுபுமார்கள், கௌசுமார்கள், அவுலியாக்கள், சாலிஹுங்கள், இவ்விடத்தின் இந்நிகழ்வின் இம்மதுகையுடைய கதாநாயகர் குதுபுனா ஷாஹே மதார் வலியுல்லா ஜிந்தா ஷாஹ் மதார் வலியுல்லா கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை, அவர்களுடைய துஆ பரக்கத்தை தேடியவனாய் வேண்டியவனாய் நாடியவனாய் இவ்வவையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களை பணிந்தவனாய் ஈமானிய சகோதரர்கள் அனைவர்களையும் விழித்தவனாய் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாத்தை எத்தி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறையன்பு சகோதரர்களே, இவ்விடத்தில் இந்நாளில் நாம் அனைவர்களும் ஒன்று சேர்ந்திருப்பது அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவினுடைய கட்டளை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிமுறை, உத்தமர்களுடைய உன்னத பண்பு நமக்கெல்லாம் அனைத்து பிரச்சினைகள் அனைத்து தீங்குகளை விட்டும் அற்புதமான விமோச்சனம் என்பதை நாம் அனைவர்களும் மனதில் கொள்ள வேண்டும் என்பதை முன்னிறுத்தியவனாய் அது எப்படி என்பதை சொல்ல வருகின்றேன். நாம் அனைவரும் இவ்விடத்திலே ஒன்று சேர்ந்திருப்பது அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய கட்டளை என்று நாம் சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய கலாமை கண்மணியினுடைய நாவினூடாக நமக்கு சொல்லித் தருகையிலே கூனு மஅ ஸாதிகீன், உண்மையாளர்களோடு இருங்கள் என்று சொல்லுகின்றார். உண்மையாளர்களோடு இருங்கள் என்று பெருமானாருடைய நாவினூடாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய கலாம் சொல்லுகிறது. அந்த சஹாபத்து பெருமக்கள் சேர்ந்திருந்தது எங்கள் உண்மையான உம்மி நபி நாயகம் அல் அமீனாகிய அஸ்ஸாதிக்காகிய கண்மணி காருண்ய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்திருந்தார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய அந்த கட்டளையை அதற்கடுத்து வந்த தலைமுறை சிறந்த தலைமுறையாகிய தாபிஈன்களை பயிற்றுவித்தார்கள். அந்த தாபிஊன்கள் இருந்த உண்மையாளர்கள் இந்த சஹாபத்து பெருமக்கள். அந்த தாபிஊன்களினுடைய பாரம்பரியத்தில் வந்து சேர்ந்து அவர்களுடைய பயிற்றுவிப்பை பெற்றவர்கள் தபஉ தாபிஈன்கள். அவர்கள் இருந்த உண்மையாளர்கள் தாபிஊன்கள். அதை தொடர்ந்தும் தொடர்ந்தும் அவ்வாறே சாலிஹூன்கள், அக்தாபுகள், அவுத்தாதுகள், நுகபாக்கள், நுஜபாக்கள், புதலாக்கள், அஹியார்கள், அனைத்து உலமாக்கள், இமாம்கள் என்று நாங்கள் இன்றைக்கு உண்மையாளர்களோடு சேர்ந்திருக்கின்ற பாக்கியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்கள் அன்னவர்களோடு நாம் இருக்கின்ற அந்த உணர்வையும் அந்த உண்மையாளர்களையும் பெற்றுத்தரக்கூடிய சான்ஸை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த குத்துபுமார்கள், இந்த அபுதால்கள், இந்த நுகபாக்கள், நுஜபாக்கள் ஊடாக தருகின்றான் என்பதை சையதுனா பல்யா பின் மல்கான் ஹயாத்து நபி ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்லுவார்கள் ஒரு செய்தியை. கண்மணி காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுன் நபியாக இவ்வுலகை விட்டும் நம் கண்களை விட்டும் மறைந்து கபரினுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கையை தொடங்கிய பொழுது அவர்களை தாங்கிக் கொண்டிருந்த பூமி அழுத வரலாற்றை சொல்லுவார்கள் ஹயாத்து நபி பல்யா பின் மல்கான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அந்த பூமி அழுகிறது, ரப்பே என் மீது ஒரு காத்தமுன் நபி, ஒரு சையீதுல் முர்சலின் கண்மணி நாயகம், உயிருக்கு உயிரான உத்தம நபிகள் என் மீது உலா வந்தார்கள். நான் என் முதுகின் மீது அவர்களை சந்தோஷமாக சுமந்து வாழ்ந்து வந்தேன். தற்பொழுது அவர்கள் என் முதுகு என் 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 உள்பகுதியில், அதாவது பூமி சொல்லுகிறது, கபரை சொல்லுகிறது, எனக்கு கீழால் அவர்கள் சென்று விட்டார்கள், எனக்கு மேலால் இவ்வளவு காலம் நான் சுமந்து வந்தேன், தற்பொழுது அந்நாயகத்தை சுமக்கும் பாக்கியம் இழந்து நிற்கிறேன், என் கதி மிக மோசமாகிவிட்டது என்பது குறித்து பூமி அழுகின்றது. அப்பொழுது பூமிக்கு ஃபஅவ்ஹல்லாஹு இலைஹா, பூமிக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வஹியை சொல்லுகின்றான், அல்லாஹ்வினுடைய செய்தியை சொல்லுகின்றான். பூமியே, அழுகின்ற பூமியே, நீ அழ வேண்டாம், உன் அழுகையை நிறுத்திவிடு. ஏனென்றால் உன் மீது ஒரு நபி உலா வந்து அது இழக்கப்பட்ட காரணத்தினால் நீ அழுவதாக நீ நினைத்து அழ வேண்டாம். அதை உனக்கு பகரமாக்கி ஒரு நபியினுடைய, ஒரு ரசூலினுடைய உள்ளத்தை சார்ந்தவர்களை உன் மீது என்றென்றும் நாம் சுமக்கச் செய்வோம். அவர்கள்தான் அல் மஅதூதீன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், பூமிக்கு சொல்லிவிட்டான். எண்ணப்பட்டவர்கள், கணக்கிடப்பட்டவர்கள். அதத அப்படி என்றால் எண்ணினான் என்ற அர்த்தம், எண்ணிக்கை என்றால் அததுன் என்ற அர்த்தம், மஅதூதுன் என்றால் எண்ணப்பட்டவன் என்ற அர்த்தம். மஅதூதூன மஅதூதீன எண்ணப்பட்டவர்கள், அதாவது கணக்கு குறிப்பு வைக்கப்பட்டவர்கள், குறிப்பிட்ட ஒரு கணக்குடையவர்கள். 313 பேர்கள் பத்ர் சஹாபாக்கள் என்பது குறிப்பிட்ட ஒரு கணக்கு என்று நாங்கள் சொல்லுவதை போன்று, அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை அன்பு சகோதரர்களே, குறிப்பிடப்பட்ட எண்ணிக்கை உடையவர்கள் இந்த பூமியாகிய உன் மீது உலா வருவார்கள். அவர்களுடைய உள்ளம் ரசூல்மார்கள் நபிமார்களுடைய உள்ளத்தை சார்ந்திருக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகின்றான் என்றால், பூமிக்கு ஐயறிவு கிடையாது, பூமிக்கு நம் போன்ற உள்ளம் கிடையாது, பூமிக்கு நம் போன்ற கண்கள் கிடையாது. அவர்களை இழந்த காரணத்தினால் அந்த பூமியே அழுதது என்றால், அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு ஆறுதல் சொல்லுவது ஆண்டவன் என்றால், நிச்சயமாக இந்த மனித சஞ்சாரமாகிய நமக்கு அல்லாஹ் சொல்லித் தருகின்ற பாடம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சார்ந்திருக்கக்கூடியவர்களுடைய சகவாசம் வேண்டும். அந்த சகவாசம் அண்ணலாரோடு சார்ந்திருக்கின்ற அதை ஒப்பிட்டு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு சொல்லுகின்றார். அண்ணலாரோடு சார்ந்திருந்த சஹாபாக்கள் புனிதம் பெற்றார்கள். தாபிஊன்கள் அந்த சஹாபாக்களோடு சேர்ந்திருந்ததால் புனிதம் பெற்றார்கள். தபவு தாபியன்கள் அந்த தாபியன்களோடு சேர்ந்திருந்ததால் புனிதம் பெற்றார்கள். தொடர்ந்தும் அவர்களுடைய வழிச்சுவட்டை பின்பற்றியவர்கள் புனிதம் பெற்றார்கள். அந்த வழிச்சுவட்டிலே வந்த இவ்வாறான கௌசுகள், குத்துபுகள், ஜிந்தா ஷாஹ் மதார்களை நாங்கள் இவ்வாறு கண்ணியப்படுத்தி அந்த நேசத்திற்கு நானும் சொந்தக்காரன் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு முயற்சிப்பது, இதையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்ணியப்படுத்துவான். கண்ணியப்படுத்தியனுடைய வரலாறுகள் நமக்கு சான்றாக இருக்கட்டும் பெரியோர்களே. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய ஒரு வசனம் கூனு மஅ ஸாதிகீன் என்பது கியாமத்து நாள் வரைக்கும் அது நமக்கு ஏவுதல் தான். அந்த ஏவல் கியாமத்து நாள் வரைக்கும் நமக்கு ஏவல் தான். உண்மையாளர்களோடு இருங்கள். மனுஷர் வந்தாலும் உண்மையாளர்களோடு இருங்கள். கபருக்கு போனாலும் உண்மையாளர்களோடு இருங்கள். சொர்க்கம் நுழைந்தாலும் உண்மையாளர்களோடு இருங்கள். அப்படி எங்குமே உண்மையாளர்களோடு இருக்கவில்லையா? தஜ்ஜாலூன கத்தாபூன ஃபி ஆஹிரி ஜமான், கடைசி காலத்திலே பொய்யர்களாகிய தஜ்ஜால்கள் வருவார்கள். நீங்களும் உங்கள் வாப்பாமார்களும் கேள்விப்படாத செய்திகளை, புதினமான செய்திகளை உங்களுக்கு சொல்லுவார்கள். அப்படியானவர்களை சேர்ந்து நடப்பதையும் அவர்களோடு சேர்ந்து வழி கெடுவதையும் உங்களையும் எச்சரித்து அவர்களையும் திருந்துமாறு எச்சரிக்கிறேன் என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அருள் பகிர்ந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த அடிப்படையிலே அவுலியாக்கள் நாதாக்களை கண்ணியப்படுத்துவதற்கும் சேர்ந்து இருப்பதற்கும் அவர்களை நானும் சேர்ந்தவன் என்பதற்கும் அவர்களை நானும் சார்ந்தவன் என்பதற்கும் இவ்விடத்திலே நாங்கள் கூடியிருக்கிறோம். இவ்விடத்திலே அவர்களுடைய புகழாரங்களை நாங்கள் பாடினோம். அவர்களுடைய புகழாரங்களை தற்பொழுது பேசுகிறோம். அவர்களை பற்றி பேசுகிறோம். உத்குரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மௌத்தானவர்களுடைய நல்லதை பேசுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள் என்றால், மௌத்தாகாத இவ்வாறான பெரியோர்களுடைய புகழாரங்களை பேசுவதனால் எப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு மகிமை தருவான்? ஏனென்று தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்து கொண்ட உயிரற்ற என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற மரக்கட்டைக்கு அல்லாஹ் ஜன்னத்திலே வாழுகின்ற பாக்கியம் கொடுத்தானே.
சூரா கஹ்ஃப் சொல்லக்கூடிய அந்த கஹ்ஃப்வாசிகளை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றானே, அல் குர்ஆனிலே இடம்பெற்றதே ஒரு நாங்கள் எல்லோரும் நஜீஸ் என்றும் உண்பதற்கு ஹராம் என்றும் நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு பிராணியை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எப்படி நாங்கள் நஜீஸ் என்று, நாங்கள் சாப்பிடுவது ஹராம் என்று அறிந்து வைத்திருக்கின்ற எதை ரப்புல் ஆலமீனே ஹராம் என்றானோ, எதை அந்த ரப்புல் ஆலமீனே நஜீஸாக்கி இருக்கிறானோ, அந்த ரப்புல் ஆலமீனே அந்த பிராணியை சங்கைப்படுத்தினதற்கான ஒற்றை காரணம் அவுலியாக்களோடு சேர்ந்திருந்ததை தவிர நீங்கள் குர்ஆனில் எதையும் காட்ட முடியாது. அந்த நஜீஸாக்கப்பட்ட பிராணி, ஹராமாக்கப்பட்ட அந்த பிராணி, அந்த பிராணியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகையிலே அப்பிராணி எவ்விடத்தில் எவ்வீட்டிலே இருக்கிறதோ அவ்வீட்டிலே ரஹ்மத்துடைய லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் என்று சொல்லும் அளவுக்கு அந்த பிராணி இருந்தும் அந்த பிராணிக்கு ஜன்னத்திலே இடம் கொடுக்கப்பட்டது. எங்கே? சொர்க்கம் நுழைகின்ற பிராணிகளுடைய பட்டியலில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது என்றால் அப்பிராணிக்கே அந்த பாக்கியம் என்றால் எப்பிராணிக்கு? நஜீஸாக்கப்பட்ட பிராணி, உண்பதற்கு ஹராமாக்கப்பட்ட பிராணி, வீட்டுக்குள் இருந்தால் மலக்கே வரமாட்டார் என்று சொன்ன பிராணி அங்கே சொர்க்கத்தில் இடம் பிடிக்கிறதற்கு சக்தியும் வல்லமையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவுலியாக்களினூடாகத்தான் கொடுக்கிறான். சகோதரர்களே, குர்ஆன் சொல்லுகின்ற பாடத்தை என் பேச்சினூடாக சொல்லுகிறேன், அவ்வளவுதான். நான் சொல்லுகிறேன், நாம் சொல்லுகிறோம் என்பதனால் பிழை என்று வாதிட வேண்டாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அப்படி இருந்தால் தான் அருள் புரிவான். குர்ஆனும் அப்படி இருந்தால் தான் விளங்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய பாக்கியம் இந்த அவுலியாக்களோடு நாங்களும் சேர்ந்தவர்கள், சார்ந்தவர்கள் என்கின்ற எண்ணத்தை தந்து இவ்விடத்திற்கு வர வைத்ததும் இந்நிகழ்வை தூரத்திலிருந்து கவனித்து தரிசிப்பதும் ஏனென்று தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்து கொண்ட முடிக்கு கூட அல்லாஹ் ஜல்ல ஹஸ்ஸானு தஆலா சிறப்பை கொடுத்து அந்த முடியினுடைய பரக்கத்து என்று சொல்லக்கூடிய அந்த சக்திக்கு மனிதனுடைய நோயை தீர்க்கும் சக்தியை கொடுக்கிறான்.
பல கோடிக்கணக்கான யுத்தங்களிலே வெற்றியை தருகிறார். பல ஆயுதங்கள் அந்த முடிக்கு முன்னால் சலண்டர் ஆகிய வரலாறை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். இன்றைக்கு பலஸ்தீன் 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 என்று அவ்வளவு துஆக்களும் குனூத்துகளும் பல பல விதமான பேச்சுக்களும் பலவிதமான சேனல்களும் இன்றைக்கு நிறைந்து வழிந்து எங்கு பார்த்தாலும் அதை பார்த்து கொண்டு கண் சிமிட்டுவதும் சலிப்படைவதும் அழுவதும் அம்மக்கள் பாவம் என்று சொல்வதும் துஆ பிரார்த்தனையுமாக நாங்கள் ஏன் செய்து கொண்டிருக்கிறோம்? ஒரு மாபெரும் யுத்தத்தினுடைய ஒரு யகூதி நசாராக்களினுடைய அந்த யுத்த தாக்குதலினுடைய வெளிப்பாடு, அதனுடைய அசர்கள், அதனுடைய அடையாளங்கள், இவ்வாறான பெரும் பெரும் யுத்தங்களை எல்லாம் நிறுத்தி இருக்கிறது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு ஒற்றை முடி. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய தொப்பிக்குள்ளே இருந்து கொண்டு பெரும் யுத்தங்களை வெற்றி கண்டிருக்கிறது என்கின்ற வரலாறை இமாம் புகாரி முஸ்லிம் உட்பட்ட ஹதீஸினுடைய கிரந்தங்கள் நமக்கு பாடம் சொல்லித் தருகிறது. ஒரு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்தினுடைய ஷர்ட் தன்னுடைய தந்தையினுடைய கண் பார்வையை மீட்டு கொடுத்த வரலாறை குர்ஆன் சொல்லுகிறது. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதர பெருமக்களே, இதையெல்லாம் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால், வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், ஞாபகப்படுத்துங்கள். ஏற்கனவே தெரிந்த விடயமாக இருந்தாலும் சரியே ஞாபகப்படுத்துங்கள். அவன் முஃமினாக இருந்தால் அவனுக்கு பிரயோஜனம் பெற்று அவன் திருந்த வாய்ப்புண்டு என்று அல் குர்ஆன் சொல்லுகிறது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வப்தகு இலைஹில் வஸீலா வஜாஹிது ஃபீ சபீலிஹி லஅல்லகும் துஃப்லிஹூன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகின்றான். சூரா மாஇதா 35வது வசனம் சொல்லுகின்றது, முஃமின்களே தக்வா உள்ள மனிதர்களாக ஆகுங்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய இறையச்சம் உள்ளவர்களாக ஆகுங்கள். அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே வசீலா என்று சொல்லக்கூடிய உதவி சாதனத்தை வைத்து உதவி கேளுங்கள். வஜாஹிது ஃபி சபீலிஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலேயே முயற்சி செய்யுங்கள், யுத்தம் புரியுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகின்றார்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிடத்திலே உதவி சாதனங்களை வைத்து உதவி தேடுங்கள் என்கின்ற வசனத்திற்கு உதவி சாதனம் என்கின்ற விடயத்தை எடுத்தால் உதவி சாதனமாக நல்லமட்களை சொல்லுகிறார்கள் தஃப்சீருடைய உலமாக்கள், நல்லடியார்களை சொல்லுகிறார்கள். நல்லடியார்கள் பாவித்த அவர்களோடு சேர்ந்திருந்த பொருட்களையும் மனிதர்களையும் சொல்லுகிறார்கள். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்கள் சேர்ந்திருந்த, அன்னவர்களோடு சேர்ந்திருந்த பொருட்களுடைய மகிமைகளை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்திருந்த பொருட்களுடைய மகிமையை அறிந்த காரணத்தினால் நாயகத்துடைய சில்சிலாவிலே பெருமானாருடைய பரம்பரையிலே சேர்ந்த மனிதர்களுடைய கண்ணியத்தை பேணுகிறோம் என்பதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தெளிவாக அறிந்து உணர்ந்தவர்களாக அந்த விடயத்தை மேற்கொள்ள வேண்டும். கடுகளவேனும் சந்தேகம் இருக்கக்கூடாது. பெருமானாரோடு சேர்ந்து இருந்த பொருட்களுக்கு அல்லாஹ் சொன்னார்கள் நாயகம், இதோ இருக்கிற உஹது மலை எங்களை நேசிக்கிறது என்றார்களே, இந்த உஹது மலை பெருமானாரை நேசிக்கிறதாம். நாயகத்தை நேசித்த உஹது மலையினுடைய நேசத்தை ஒரு பாறாங்கல்லு, ஒரு கற்பாறை நேசிப்பதை உணர்ந்த பெருமானார் இந்த மனிதர்கள் உணர்கின்ற, இந்த மனிதர்கள் நேசிக்கின்ற நேசத்தை உணராமல் ஆகிவிடுவார்களா? இந்த வலிமார்கள், அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதோ இந்த இடத்தில் இருக்கக்கூடிய மகான், இவ்விடத்திலே கபரிலே வாழக்கூடிய மகான், நினைத்த நேரத்தில் இறைவனோடு பேசக்கூடிய வல்லமை பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை சார்ந்தவர்கள். நான் உரையினுடைய துவக்கத்தில் சொன்னேன், நினைத்த நேரத்தில் ரப்புல் ஆலமீனோடு பேசக்கூடிய வல்லமை மிக்க எம் பெருமானாரை சார்ந்தவர்கள். அதனால் பெருமானாரிடத்திலே கேட்கக்கூடிய சஹாபாக்களுடைய ஈமானை சார்ந்தவர்கள் நாங்களாக இருக்க வேண்டும். அல் குர்ஆன் என்ன சொல்லுகிறது அந்த சஹாபாக்கள் குறித்து? ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு விட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தம் தான் எமக்கு நாடச் சொல்லப்பட்டுள்ளது, வேறு யாருடைய பொருத்தங்களும் தேவையில்லை. இவ்விடத்திற்கு வருவதால், இந்நாயகர்களை சங்கைப்படுத்துவதால் பிறர் எங்களை குற்றம் பிடித்து விடுவார்கள் என்கின்ற பயம் இருந்தால் ஷிர்காக போய்விடும். அல்லாஹ் அல்லாத்தவர்களுக்கு நாங்கள் பயப்பட்டதாய் போய்விடும். தக்வா என்கின்ற இரையச்சம், இஹ்லாஸ் என்கின்ற உள தூய்மை ரப்புல் ஆலமீனுக்கு மாத்திரம்தான். அது கொண்டுதான் ஏவப்பட்டுள்ளோம். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, இவ்விடத்திலே நாங்கள் குழுமி இருக்கின்ற இந்த செயலுக்கு நன்மை எழுதப்படுகிறது.
ஓடுகின்ற ஓட்டத்திற்கு இந்த மார்க்கத்திலே நன்மை எழுதப்படுகிறது. எங்கே? ஹஜ்ஜுடைய கிரியையிலே. ஓட்ட போட்டிக்கு எங்கேயாவது நன்மை கிடைக்குதா? கேள்விப்படுகிறோமா? எந்த மார்க்கத்திலாவது ஓடினதுக்கு நன்மை கிடைக்குதா? இல்லை. சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடிய தாயார் ஹாஜர் உம்மா அலைஹஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த ஓட்டத்தை இபாதத்தாக்கி அந்த ஓட்டத்திற்கு நன்மை தந்த இந்த மார்க்கம், அவுலியாக்களை ஞாபகப்படுத்துவதனால் சங்கைப்படுத்தி இருக்கின்ற இந்த மார்க்கம் ஒரு பொழுதும் இந்த செயற்பாடுகளை வீணாக்காது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷேக் ஜிந்தா ஷாஹ் மதார் வலி நாயகம் கத்தஸ் அல்லாஹு சுர்ரவுல் அசீஸ் அன்னவர்களை வைத்து நாங்கள் ஒரு உதவியை ரப்புல் ஆலமீனிடத்திலே கேட்கிறோம். நடக்குமா நடக்காதா? நடந்திருக்கிறது என்பதற்கு குர்ஆனில் ஆதாரம் இருக்கிறது, ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. அது அவர்களுடைய வரலாறு அத்துடன் முடிந்து விட்டது. ஜிந்தா ஷாஹ் மதார் வலியுல்லா கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் அன்னவர்களிடத்திலே கேட்டால் நடக்குமா நடக்காதா என்பதற்கு ஆதாரம் அனுபவம். இதற்கு என் குடும்பம், நான் சம்பந்தப்பட்ட வரலாறு இருக்கிறது. என்னுடைய உடன் பிறந்த சகோதரருக்கு முதுகந்தண்டிலே ஒரு வருத்தம் இருப்பதாக அறியப்பட்ட பொழுது என் தாயார் யதார்த்தமாக இந்த ஜியாரத்திற்கு அழைக்கப்பட்டு இவ்விடத்திலே பிள்ளைக்கு ஒரு தாய் துவா கேட்டால் எப்படி இருக்கும்? பிள்ளைக்கு ஒரு தாய் துவா கேட்டால் எப்படி இருக்கும்? அருமையானவர்களே, எந்த ஒரு கேலஸும் எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு கலப்படமும் அங்கே இருக்க முடியாது. இஹ்லாஸ், தூய்மை அங்கே உச்சத்தில் துஆவினுடைய உச்சத்தை அடைவார்கள். ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு கேட்கின்ற துவா, ஒரு நபி ஒரு உம்மத்துக்கு கேட்கின்ற துவா என்று கேள்விப்பட்டிருக்கிறேனோ ஹதீஸோ எனக்கு தெரியவில்லை. அருமையானவர்களே, ஒரு தாயினுடைய துவாவின் பவர் நமக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அந்த தாய் ஒரு அவுலியாக்களுடைய சந்நிதியில் நின்று வசீலா தேடினால் இன்னும் பவர் மேல் பவர் கூடிக்கொண்டே இருக்கிறது. தன் பிள்ளை, என் சகோதரர், என் தாய் இந்த இடத்துக்கு வந்து ஒரு துவா கேட்டார்களாம். என் பிள்ளைக்கு வைத்தியர் சொல்லியிருக்கிறார், முதுகந்தண்டு பிரச்சினை காரணமாக அவருக்கு குழந்தை பாக்கியத்தில் ஒரு சிக்கல் உண்டு, கவனமாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்ட கவலை, அதனுடைய வெளிப்பாடு இந்த இடத்தில் வந்து துஆ கேட்டார்களாம். எல்லாம் முடிச்சிட்டு வந்துதான் சொல்லப்பட்டது. துஆ கேட்டார்களாம், என் பிள்ளைக்கு அந்த நோயினுடைய எந்த ஒரு விபரீதமும் நடக்கக்கூடாது, என் பிள்ளையினுடைய பிள்ளை குட்டிகளை நான் காண வேண்டும், அந்த பிள்ளை குட்டிகளை நான் இங்கே கொண்டு வர வேண்டும், நீங்கள் உதவி செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த அவுலியாக்கள் மூலமாக நான் கேட்கிறேன், அந்த பரக்கத்தை நடத்தி வைப்பாயாக என்று கேட்கப்பட்டு அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு இந்நாயகத்தினுடைய பெயரும் சூட்டப்பட்டு இன்ஷா அல்லாஹ் வருவதற்கு காத்திருக்கிறார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய குர்ஆனிலே சொல்லி பார்த்தான், கேட்கிற மாதிரி இல்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான முறையிலே வாழ்க்கை மூலமாக, சொல்லின் மூலமாக, அங்கீகாரம் மூலமாக சொல்லி காட்டினார்கள். இந்த உம்மத்து கேட்கிற மாதிரி இல்லை. இந்த உம்மத்தில் ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த குதிரத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறான். சகோதரர்களே, முகலாய மன்னர் ஒரு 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 தேசத்தின் மீது 17 வருடமாக யுத்தம் தொடர்ந்து தோற்று போய் 17 வருடம், 17 தடவைகள், 17 தடவைகள் யுத்தம் தொடர்ந்து தொடர்ந்து அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், மனம் யுத்தத்தில் தோற்று தோற்று பழகி போய் வேறு வழி இல்லை என்கின்ற அந்த கோட்டிலே நிற்கும் பொழுது எதுவுமே உதவி செய்யாது, எதுவுமே கை கொடுக்காது. எவ்வளவு படை, 17 விடுத்த ஒருத்தன் யுத்தம் தொடர்ந்தால் எந்த அளவுக்கு யுத்த சக்தி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஆட்பலம், ஆயுத பலம், எல்லா பலமும் இருந்திருக்கும். 17 விடுத்தம் யுத்தம் தொடர்ந்தவராக இருந்தால் 18வது விடுத்தம் தன்னுடைய ஷேகினுடைய ஜுப்பாவை முன்வைத்து அங்கேதான் படுக்கிறது அனைத்து சக்திகளும், அங்கேதான் மாய்ந்து போகிறது அனைத்து விதமான ஆயுதங்களும். ஒரு பெருமானாருடைய முடியை தன் முடிக்குள் வைத்திருந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அனைத்து யுத்தத்திலும் நான் வென்றேனடா, இன்றைய யுத்தத்தில் அந்த முடியை நான் இழந்து விட்ட காரணத்தினால் இந்த யுத்தத்தின் வெற்றியை விட அந்த முடியை எனக்கு முக்கியமானது என்று சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, தன்னுடைய ஷேகினுடைய ஜுப்பாவை முன்வைத்து வசீலாவாக வைத்து, யா ரப், இந்த ஜுப்பாவின் பரக்கத்தை கொண்டு, இந்த ஜுப்பாவின் சொந்தக்காரரான கண்மணியினுடைய அந்த சில்சிலாவை தொட்ட என்னுடைய ஷேகினுடைய பரக்கத்தை கொண்டு இந்த யுத்தத்தில் வெற்றியை தாரகமான என்று முழு நம்பிக்கை அந்த குதிரத்திலே கொடுத்து விட்டதன் காரணத்தினால் 18வது தடவை அந்த யுத்தம் வெற்றி கண்ட வரலாறுகளை முகலாய மன்னர்களில் ஒருவரான ஒரு மன்னருடைய வரலாறை எனக்கு படிக்க கிடைத்தது. அருமையானவர்களே, என்ன விடயம் என்று சொன்னால், மஹ்மூதுல் கஸ்னவி ரஹிமஹுல்லான்னு சொல்லலாம் அவர்களுக்கு. இவ்வாறான ஈமான் கொண்டவர்களுக்கு ரஹிமஹுல்லா தான் சொல்ல வேண்டும். அவர்கள் மன்னராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவ்வாறான ஈமான் கொண்டவர்கள் ரஹிமஹுல்லா தான். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, அவ்வாறு இந்த ஷேகுமார்களை சார்ந்திருப்பதனூடாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுடைய குற்றம், குறைகள், பாவங்கள், நஜீசுகள், ஹராம்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டு கஹ்ஃபாசிகளை சார்ந்த அந்த பிராணியை கண்ணியப்படுத்திய ரப்புல் ஆலமீன் நம்மை கண்ணியப்படுத்துவதற்கு வல்லமை மிக்கவன் என்ற பிரார்த்தனையோடு, அந்த நம்பிக்கையோடு இரு கரமேந்தி கேட்க தெரியாமல் ரப்புல் ஆலமீனிடத்திலே கரமேந்தி நிற்கிறோம். எங்களுடைய சகல விதமான குறைகள் நீக்கி உன்னுடைய ஹைராத்துகளாகிய கண்மணியுடைய நிஅமத்திலே எங்களை யா அல்லாஹ் நிலைக்கச் செய்து விடுவாயா.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.